மரியாதைக்குரிய vijayakanth சாரும் இந்த எதிர்நீச்சல் புகழ் மாரிமுத்து சார் அவர்களும் வந்து ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க. திறப்பு விழா பண்றதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க.
அந்த வீட்டுக்கு தேவையான விஷயத்தை அதை முன்னாடியே எடுத்துக்கிச்சு. இதுக்கப்புறம் என்ன பரிகாரம்? நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான்.
அவங்க உயிர் போனதே அந்த வீட்டுக்கான பலி அப்படின்றாங்க.
ஆமாம், கணிப்பில் சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேர் வீடுமே வடகிழக்கு பாதிச்சிருக்கும். வடகிழக்கில் கார் பார்க்கிங்கோ, லிஃப்ட்டோ, படிக்கட்டோ. எதிர்நீச்சலில் மாரிமுத்து ஜோதிடர்களை எதிர்த்து பேசினார். ஜோதிடர்கள் என்பவர்கள் குருகள். குரு அவர் எதிர்த்து பேசும்போதே நம்ம என்ன நினைக்கிறோம்? வடகிழக்கு பாதிக்கப்பட்டவர்னு நினைக்கிறோம்.
எந்த ஜோசியனாவது 2004 சுனாமி வரும்னு சொன்னானா?
நல்லா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் சொல்கிறத ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பாருங்கள். ஒத்து வந்தால் பாருங்கள், ஒத்து வரலன்னா கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். உண்மையிலே 1947 48 நடந்த சம்பவம் 2 வாட்டி கொலை செய்கிறான். அந்த கொலையாளி என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் எப்பப்பெல்லாம் கொலை செய்கிறானோ அப்பப்பெல்லாம் அந்த ஊரில் இருந்து இன்னொரு ஊருக்கு. அதான் ஒரு வீடியோவை பார்க்குறாங்கன்னா ஃபுல்லாக பார்த்தா தான் அந்த கண்டென்ட்டோடைய வேல்யூ என்னன்னு புரியும். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு படிக்கட்டை இடிச்சுட்டு தப்பான இடத்துல படிக்கட்டு கட்டிட்டு நம்ம கிட்ட வராங்க. சார் உங்கள் வீடியோ பார்த்தேன், மறுபடியும் அவங்களை ஃபுல்லாக பார்க்க வச்சா ஐயோ தளபதி விஜய்க்கு ஏன் இவ்வளோ பெரிய வெற்றின்னு கூட நான் சொல்ல முடியும். அவருடைய பர்சனல் லைஃப்பில் அவர் எதை இழந்தாருன்னு நம்மளுக்கு தெரியும். எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஒரு விஷயத்தை குடிச்சுன்னா இன்னொரு விஷயத்தை ரெடியாக எடுக்கும். சில பேர் வீட்டில் பாருங்க, அப்பா இறந்த பிறகு பையன் பயங்கர டெவலப் ஆயிருப்பான்.
Reflect Aanmeegam நேர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் vastu சாஸ்திரம் தொடர்பா நமக்கு எழக்கூடிய பொதுவான கேள்விகளுக்கு இன்னைக்கு விளக்கம் கொடுக்க நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடம் அப்படின்னா என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போ ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து என்னென்னா, பல நூற்றாண்டுகளாக இருக்குது. ஜோதிடம்னா லக்னம். நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து சூரியன் வந்து 2 மணி நேரத்துக்கு சூரிய உதயத்துலேருந்து 2 மணி நேரம் கணக்கெடுத்து ஒரு லக்னம் மாறுதுன்னு கணக்கு சொல்லுவாங்க. ஜென்ம ராசி, ஜென்ம லக்னம், தசா புத்தி, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம மெத்தடில் என்ன சொல்கிறோன்னா, எவ்ரி 10 இயர்ஸுக்கு ஒரு லக்னம் மாறுதுன்னு சொல்கிறோம். இதுதான் நம்ம மெத்தோட இது ஸ்பெஷல். எவ்ரி 10 இயர்ஸுக்கு ஒரு லக்னம் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து பிறக்கும்போது ஒரு லக்னம் இருக்கும். இப்போ பிறக்கும்போது உதாரணத்துக்கு விருச்சிக லக்னம் அனுஷ நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்ன புள்ளி இருக்குன்னா, அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். அப்போது உங்களுடைய லக்னம் அங்கே 9 வருஷம் மட்டும்தான் அங்கே வேலை செய்யும். அந்த அனுஷ நட்சத்திரம் 1ஆம் பாதத்துலேருந்து கேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரைக்கும் தான் நீங்கள் விருச்சக லக்னம். அதுக்கப்புறம் 9 வயசு முடிஞ்சு 10வது வயசு தொடங்கும் போது உங்களுக்கு தனுசு லக்னம் ஸ்டார்ட் ஆகிடும். இப்படி ஒவ்வொரு 10 இயர்ஸுக்கும் ஒரு லக்னம் மாறிக்கிட்டே வரும். அந்த லக்னம் மாறக்கூடிய லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை முறை இருக்கும் என்பது தான் எங்களுடைய மெத்தடில் நாங்கள் சொல்கிறோம்.
அப்போ பிறக்கும் போது இருக்க ஜோதிடம் வந்து 10 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து மாறுங்களா?
ஜோதிடம், அதாவது ஜோதிடம் எப்படின்னா, இப்போது நீங்கள் பிறக்கும்போது உங்களை வந்து உங்கள் அப்பா கொஞ்சி இருப்பார், உங்கள் அம்மா வந்து உங்களை கொஞ்சி இருப்பாங்க, குடும்பமே ஒரு கொண்டாடி இருக்கும், ஒரு குழந்தை பொன் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு. இப்போ நீங்கள் நாளடைவில் வளர்றீங்க, இப்போ ஒரு காலேஜ் போகிறீங்க, ஒரு வேலைக்கு போகிறீங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஒரு மனஸ்தாபம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வரும். அப்போது உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் பொண்ணு இல்லைன்னு ஆயிடுவீங்களா? கிடையாது. அவர் தான் உங்கள் அப்பா, அவர் தான் உங்கள் அம்மா, அதில் மாறாது. இது இன்னும் கூட விளக்கமாக புரியுற மாதிரி சொல்ல அப்படின்னா, இப்போ எங்கள் தாத்தா வந்து குலதெய்வத்தை கோயிலுக்கு போகிறாரு. எப்படி போகிறாரு? மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு குடும்பத்தோட போகிறாங்க. இப்போ வந்து காரில் போகிறாங்க. அடுத்த ஜென்ரேஷன் ஃப்ளைட்டில் போவாங்க.
ஆனா குலதெய்வம் கோயிலுக்கு தான் போறாங்க.
அதே குலதெய்வம் தான், அதே அம்பாள் தான், அதே குலதெய்வம். இப்போ திருப்பதி பெருமாள் குலதெய்வம்னா திருப்பதி பெருமாள் குலதெய்வம் தான். போகிற முறைகள், பயணப்பட முறைகள் தான் மாறும். இப்போது அதே லக்னம் தான், அதே கிரகங்கள் தான் எல்லாமே. இப்போ லக்னம் மாற மாற என்ன ஆகும் அப்படின்னா, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழல்கள் எல்லாம் மாறும். இப்போ காலேஜ் படிக்கும்போது பயங்கர ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பீங்க. காலேஜ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸோடைய கான்டாக்ட் கட் ஆகிருக்கும். யார் யார் எங்கெங்கே இருக்காங்கன்னே தெரியாது. ஆனால் காலேஜ் படிக்கும்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? லைஃப் லாங் நீங்கள் அப்படியே உள்ள கூடவே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்திருக்கும். காலேஜ் முடிச்சுட்டு வெளியே வந்த பிறகு அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. 50 பேர் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறீங்க, ஒரு சிவில் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறீங்கன்னா அதில் 10 பேர் கூட சிவில் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண மாட்டாங்க. 100 பேர் ட்ரிபிள் இ படிக்கிறீங்க, 100 பேர் இசி படிக்கிறீங்கன்னா யாருமே எலக்ட்ரிக்கலில் ஒர்க் பண்ண மாட்டீங்க. இது வந்து என்ன சொல்கிறேன்னா, சூழல்கள் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சூழல்களை எப்படி நம்ம கணிக்க முடியும்னா, இன்னைக்கு உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரிஞ்சால் தான் கண்டுபிடிக்க முடியும். இன்னைக்கு உங்களுடைய லக்னம் எங்கே இருக்குது, அதுதான் உங்களுடைய பலனை சொல்லும். அதுதான் நம்மளுடைய ஏஎல்பி முறை.
வெளிநாட்டு வாழ்க்கை எத்தனை பேருக்கு சாத்தியமாகுது? ஜோதிட முறைப்படி எந்த லக்னம் நல்லா இருக்கவங்களுக்கு இந்த வெளிநாடு வாழ்க்கை சாத்தியமாகுது?
சரி, இப்போ நம்ம வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிறோம், ஒரு காலேஜுக்கு போகிறோம். இப்போ வந்து சிவில் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் படிக்கலாம் அப்படின்னு ஒரு ஜோதிடர் சொல்கிறார். யார்? திருவாதிரை நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் சிவில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறார். நம்ம நேராக என்ன பண்ணிடணும், நம்ம ஒரு விஷயம் எப்பவுமே கற்றுக்கணும். என்னென்னா, எதையுமே அப்படியே ஏற்றுக்கூடாது. எல்லாத்தையுமே நம்ம அப்படியே ஏற்றுக்கிறோம் அப்படின்னா நம்மளை ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஏன்னா இது கலிகாலம், 3 யுகத்தை தாண்டி இது 4வது யுகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது பொய்களாலும் மாந்திரிக மந்திர தந்திர எந்திர ஒரு சூழப்பட்ட ஒரு கட்டப்பட்ட ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது மாயை நிறைந்த உலகம். உங்களை நான் எப்படி ஏமாத்தலான்றதை மட்டும் தான் யோசிப்பேனே கண்டி, நான் எதுக்காக வந்திருக்கேன், நான் என்னுடைய பிறவி ரகசியம் தான் நான் யோசிக்க மாட்டேன். இதுதான் இந்த உலகத்துடைய மக்களுடைய இயல்புன்னு கிளீனாக வேதத்தில் சொல்லியிருக்காரு. இப்போது நீங்கள் ஒரு ஜோதிடர்கிட்ட கேளுங்க, இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த படிப்பு படிப்பாங்கன்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி நட்சத்திரக்காரர்கள் இருந்தால் இப்போ சுவாதி நட்சத்திரம்னா ஐடி படிப்பாங்க, இப்போ வந்து திருவாதிரை நட்சத்திரம்னா சிவில் படிப்பாங்க. நம்ம ஒரு நேரம் என்ன பண்ணணும், ஜோதிடரை பேட்டி எடுத்த பிறகு நேராக காலேஜுக்கு போகணும். இப்போ அந்த காலேஜுக்கு போனீங்கன்னா 27 நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களும் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. இதுக்கு எப்படி நீங்கள் பதில் சொல்லுவீங்க?
வெளிநாட்டு யோகம் என்பது 27 நட்சத்திரக்காரங்களும் வெளிநாட்டில் இருப்பாங்க, 27 லக்னமும் வெளிநாட்டில் இருக்கும். எந்த டைம்ல அவங்க போறாங்கன்றதை தான் பார்க்கணும். படிக்கிறதுக்கு போறாங்களா, இல்லை பிறந்த உடனே அப்பாவுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சிச்சுன்னு குழந்தையோட தூக்கிட்டு போயிட்டாங்களா, இல்லை கல்யாண கையோட கணவனும் மனைவியும் போய் அங்கே செட்டில் ஆகி அங்கேயே குழந்தை பிறந்து அந்த குழந்தை மட்டும் வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கியிருக்கா, வேலைக்காக போகிறாங்களா, இப்படி பார்க்கணும். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த லக்னக்காரங்க இருந்தால் வெளிநாட்டு போயிடுவாங்க. இப்போது எது ஒன்றுமே இந்த லக்னக்காரர், இப்போ நான் உதாரணத்தை சொல்கிறேன், சிம்ம லக்னம் போகிறவங்களுக்கு ஏஎல்பி வந்து சிம்ம லக்னம் போகுது, 12ஆம் இடம் தான் சந்திரன், கடல் தாண்டி போவாங்கன்னு சொல்லிட்டேன்னா, அப்போது சிம்ம லக்னக்காரங்க மட்டும்தான் வெளிநாட்டில் இருக்காங்கன்னு கேட்டால் கிடையாது இல்லை. அப்படி பார்க்கணும். எப்பவுமே ஒரு கேள்விக்கு பதில் 360 டிகிரியில் எடுத்தால் மட்டும்தான் நம் வாடிக்கையாளர்களை வெற்றி பெற செய்ய முடியும். வெளிநாட்டு யோகம் என்பது அனைவருக்குமே உண்டு, 27 நட்சத்திரத்துக்கும் உண்டு, 12 லக்னத்துக்கும் உண்டு. அந்த எந்த டைம்ல போறாங்கன்றதை எப்படி தீர்மானிப்பது என்பது அவர்களுடைய சுய ஜாதகத்தில் அமைந்த கிரகத்தை வைத்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு ஒரு ஏஎல்பி லக்னம் போகுதுன்னா உங்களுடைய மக நட்சத்திரம் ஏஎல்பி, கேது 12ல இருந்தாருன்னா வெளிநாடு. இதே இன்னொருத்தருக்கும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியில ஏஎல்பி போகுது, சிம்ம லக்னம் ஏஎல்பி லக்னம், அப்போ அவருக்கு கேது வந்து பார்த்தீங்கன்னா 12ல இல்லை, 12ஆம் அதிபதியோட தொடர்பில் இல்லை, சந்திரனுடைய தொடர்பில் இல்லைன்னா வெளிநாடு வாய்ப்பு இல்லை. இதை தான் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். வெளிநாட்டு யோகம் என்பது இவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு ஒரு ரூல் கிடையாது. அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகம் நம்ம சொல்ற இடத்துல 12ஆம் இடத்துலையோ 12ஆம் அதிபதி அதிபதி கூடயோ கனெக்ட்ல இருந்துச்சுன்னா வெளிநாடு வாய்ப்பு உண்டு.
ஓகே சார், இப்போ கடன் பட்டவனுக்கு கால் வயிறு கஞ்சின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கடன் பிரச்சனையால ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த கடன் பிரச்சனையில இருந்து அவங்க எளிய முறையில மீண்டு வர்றதுக்கான பரிகாரங்கள் ஏதாவது இருக்குங்களா?
நல்லா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் சொல்கிறத ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணி பாருங்கள். ஒத்து வந்தால் பாருங்கள், ஒத்து வரலன்னா கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா இப்போது காலையில் 5 மணி 4:30 மணிக்கு போய் நேராக மெரினா பீச்சுக்கு போயிடுங்க. உங்கள் டீம் எல்லாம் கூட்டு போயிடுங்க, கேமராமேன்லேருந்து நீங்கள் எல்லாம் கிளம்பி போயிடுங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாயை கூட்டுன்னு ஒருத்தர் வாக்கிங் போவார், ஒருத்தர் ஜாக்கிங் ஓடுவார், ஒருத்தர் யோகா பண்ணுவார். இவங்களை போயிட்டு நீங்கள் கடன் இருக்குன்னு பேட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இருக்குன்னு சொல்லுவாங்க, ஆனால் 100ல் 99% இல்லைன்னு சொல்லுவாங்க. முதல் விஷயம் நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன், சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும். நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்க, தூங்குறீங்க, யோகா பண்ணுறீங்க, அதெல்லாம் உங்களுடைய உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயம். சூரியன் உதயத்துக்கு பிறகு எழுந்தால் நிச்சயமாக எப்படியாப்பட்ட கோடீஸ்வரன் இருந்தாலும் காலி. எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய, நான் சொல்லக்கூடாது, நேம் சொல்லக்கூடாது, அவங்களுடைய அனுமதி இல்லாமல் காலையில் தூங்கி காலைல 5:30 மணிக்கெல்லாம் எழுந்துப்பார். வீட்டு பெட்ரூம்லேயே பணம் இருக்கும், ஒரு கட்டு எடுத்து வைப்பார், அது என்ற சவுண்டு கேட்பார், தடவி பார்ப்பார், மோந்து பார்ப்பார், அதுக்கப்புறம் தான் ரூம்லேருந்து வெளியே வருவார். பணக்காரன் எப்படி பணக்காரனே இருக்கிறான்னா ஒரு சில விஷயத்தை அவங்க கடைபிடிக்கிறாங்க. நம்ம நினச்சிக்கிறோம் பெரிய பெரிய சினிமா ஆக்டர்ஸு, சீரியல் ஆக்டர்ஸு, நடிகை நடிகைகள், அரசியல்வாதிகள்லாம் லேட்டாக தான் எழுந்துப்பாங்க. கிடையாது. அவங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு குடும்ப ஜோதிடர் வச்சிருக்காங்க, அவங்கள அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. முதல் விஷயம், எவ்வளோ கோடியானாலும் கடன் இருக்கணும்.
முதல் விஷயம், சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும். எழுந்தா என்ன ஆகும் அப்படின்னா நிச்சயமாக அவங்களுடைய கர்மா கரையும். அது ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு நான் சயின்ஸ் பிரகாரம் விளக்கம் சொல்ல முடியும் என்னால். சூரிய உதயத்துக்கு அப்புறம் தூங்கக்கூடாது ஒரு வீட்டில். ரெண்டாவது விஷயம், அவங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் நல்லா பாட்டுங்க, யாரெல்லாம் ஆரோக்கியமாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் கடன் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆரோக்கியமாக இருந்தால் தான் கடனை கட்ட முடியும். இப்போ உங்கள் மேல ஒரு 100 கோடி கடன் இருக்குது, உங்களுக்கு உடம்பு சரியில்லாத போயிட்டுமா போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கட்ட முடியாது. அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்னா, யார் யாரெல்லாம் நோய் வாய்ப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சொத்து அதிகமாக இருக்கும், பணம் அதிகமாக இருக்கும். நீங்கள் சுகர் பேஷண்ட் எடுத்துக்கோங்க, டயாலிசிஸ் பேஷண்ட் எடுத்துக்கோங்க, கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட் எடுத்துக்கோங்க, பணம் அதிகமாக இருக்கும். இந்த பிரபஞ்சம் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு விஷயத்தை கொடுக்கும். இந்த நீங்கள் டாட்டா, ரத்தன் டாட்டா எடுத்துக்கங்க, கல்யாணம் பண்ணிக்கல, இழந்தார், ஒரு விஷயத்தை இழந்தார், உலக சாதனை படைத்தார். அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க, ஒன்றும் வேணாம், எல்லாருக்கும் புரியுற மாதிரி சேலம் RR biryani எடுத்துக்கோங்க. இன்னைக்கு அவரை பற்றி தெரியாத ஆளே கிடையாது. அவருடைய பையன் ஆக்சிடென்ட்ல இறந்தார். சரிங்களா? இந்த பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு விஷயத்தை கொடுக்கும். ஒரு விஷயத்தை குடிச்சுன்னா இன்னொரு விஷயத்தை ரெடியாக எடுக்கும். சில பேர் வீட்டில் பாருங்க, அப்பா இறந்த பிறகு பையன் பயங்கர டெவலப் ஆயிருப்பான், அம்மா இறந்த பிறகு பயங்கர டெவலப் ஆயிருப்பான். புரியுதுங்களா? ஒரு இழப்பு இல்லாமல் ஒரு வெற்றி யாருக்குமே இல்லை. சார், தளபதி விஜய்க்கு ஏன் இவ்வளோ பெரிய வெற்றின்னு கூட நான் சொல்ல முடியும். அவருடைய பர்சனல் லைஃப்ல அவர் எதை இழந்தாருன்னு நம்மளுக்கு தெரியும். எப்பொழுதுமே ஆரோக்கியத்தை இழந்தவனுக்கு பொருளாதாரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுத்துரும். ஏன்னா அதை அனுபவிக்க முடியாது. ஒருத்தன் ஆரோக்கியமா இருக்கிறான்னா அவனுக்கு கடனை கொடுத்துரும். ஆறாம் பாவம் வேலை செஞ்சதுன்னா உனக்கு கடனாக வேலை செய்யும், உனக்கு நோயாக வேலை செய்யும், இல்லை கோர்ட்டு கேஸ். ஒருத்தன் கோர்ட்டு கேஸ் இருக்குதுன்னா ஆரோக்கியமாக இருப்பார். ஏன்? ஆரோக்கியமாக இருந்தால் தான் அந்த கோர்ட்டு கேஸுக்கு அவரால் அலைய முடியும். அவர் அலையணுன்றது தான் விதியே. அவர் கோர்ட்டு கேஸுக்கு போகணுன்றது விதி இல்லை. அவர் அலையணும், விரயம் செய்யணுன்றது விதி. அந்த விதியை அவர் அனுபவிக்க வேண்டும் என்றால் அவர் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அப்போ இந்த பிரபஞ்சத்துல நீங்க கடன் ஆயிடுச்சு கடன் ஆயிடுச்சுன்னு கவலைப்படுறீங்களே, கொஞ்சம் மாத்தி யோசிக்கணும். கடனாகவில்லை என்றால் கோர்ட்டு கேஸாக மாறும். கோர்ட்டு கேஸ் இல்லை அப்படின்னா நோயா மாறிடும். ஸோ ஒன்று நோயா இருக்கணும், இல்லை கடனாக இருக்கணும், இல்லை கோர்ட்டு கேஸாக இருக்கணும். இதில் மூணுத்துல எதனா ஒன்று அந்த ஜாதகர் அனுபவிக்க வேண்டும். இதில் கடன் எவ்வளோ பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். பொருளாதார ரீதியாக ஒருத்தன் மிகப்பெரிய அடி விழுகுதுன்னா அந்த இடத்துல இறைவன் வந்து பக்குவப்படுத்துறார். உன் நண்பன்னா யாரு, உன் உறவினர்கள்லாம் யாரு அப்படின்னு பக்குவப்படுத்துறார். அந்த பக்குவத்துக்கு பிறகு வரக்கூடிய சனி புத்தி குரு புத்தியில பணத்தை கொடுப்பார். இப்போ உங்ககிட்ட முதல்ல பணத்தை கொடுத்துருவேன், நீங்க செலவு பண்ணிருவீங்க, அதுக்கப்புறம் உங்ககிட்ட பணம் இருக்காது, அப்போ வந்து கஷ்டப்படுவீங்க. லாங் டைம் எடுத்து மறுபடியும் பணம் கொடுத்தா தான் அந்த பணத்தை நீங்கள் சேவ் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? இதுதான் பிரபஞ்சம் செய்யக்கூடிய வேலை. இதுதான் அந்த தசாபுத்தி வரிசையும் இப்படி தான் அமைஞ்சிருக்கும்.
இப்போது நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு, இப்போ பாட்டில் என்ன பண்ணுறாங்க, ஒரு படத்தில் ஒரு பாட்டு, நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பாட்டுக்கு ஒன்றா ஷூட் ஆகலாம். நட்புக்கு வந்து வானு கூட எல்லை உண்டு, நட்புக்கு எல்லையே இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போது க்ளோஸ் ஃப்ரெண்டால் இது பாட்டுக்கு தான். இது நண்பர்கள் நிறைய பேர் இழந்து போகிற லைஃப் இழக்கிற காரணம் இதுதான். காதலில் விழுந்தவனுடைய லைஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் 10 வருஷம் கெரியர் அடிபட்டு போயிடும். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்கும். இவர் போய் 25,000 30,000 ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சு லைஃபே வேஸ்ட்டாக போயிடும். நம்ம என்றைக்குமே ப்ராக்டிக்கலாக தான் பேசணும். அப்போது நான் என்ன சொல்ல வரேன், ஒரு விஷயம், நட்பால் இன்றைக்கி எவ்வளோ பேர் பிஸ்னஸில் ஏமாந்துருக்காங்க, எவ்வளோ துரோகங்களை சம்பாதிச்சிருக்காங்க. அப்போது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்னா, அவர் அது பண்ணிட்டாரு, அவர் வீடு வாங்கிட்டாரு, அவர் இடம் வாங்கிட்டாரு, அவருடைய தசாபுத்தி காலங்கள் நல்லா இருந்திருக்கும். பிறவியிலே ஒரு புலிக்குட்டி, பூனைக்குட்டி அந்த புலிக்குட்டியை பார்க்குது. இவன் எப்படி நம்ம இனத்தவன், இவனுக்கு மட்டும் கோடு இருக்கே, இருக்கக்கூடாது, சரி நம்மளும் கோடு போட்டுக்கணுன்ட்டு நல்ல கம்பியை காய்ச்சி முதுகில் கோடு போட்டுக்கிச்சு. பூனைக்குட்டி செத்து போச்சு. அப்போது நமக்கு என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த காலகட்டத்தில் நம்ம எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே வந்து வெற்றி உண்டு. இந்த பாவம் புண்ணியம் தர்மம் சிந்தனை, நான் 4 பேருக்கு நல்லது தான் செஞ்சேன், கெட்டது செய்யவே இல்லை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம், செய்த தவறுக்கு யாராக இருந்தாலும் தண்டனை. ஒரு உதாரணம், ஒரு கதை. ஒருத்தவன் 2 வாட்டி கொலை பண்ணியிருக்கான். இது உண்மை நடந்த சம்பவம். உண்மையிலே 1947 48 நடந்த சம்பவம். 1953 இது பதிவேற்றம் செய்கிறாங்க. எப்படி 2 வாட்டி கொலை செய்கிறான். அந்த கொலையாளி என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் எப்பப்பெல்லாம் கொலை செய்கிறானோ அப்பப்பெல்லாம் அந்த ஊரில் இருந்து இன்னொரு ஊருக்கு பயணம் செய்கிற மாதிரி ஒரு ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணிடுறான். அதாவது ஏதோ ஒரு பயண சீட்டு ஏதோ புக் பண்ணுறதா போட்டிருக்காங்க. அந்த ட்ரெயின் டிக்கெட்டை நம்ம சொல்ல முடியாது. அந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு டிராவல் பண்ணுற மாதிரி ஒரு டிக்கெட்டை வந்து உருவாக்கி வச்சிடுறாரு. அப்போ கொலை நடக்குது, அவர் வந்து பிடிக்கும் போது இவர் இந்த டேட்டில் வந்து இந்த ஊர்லேயே இல்லையே, இவர் முன்னாடியே செஞ்சிடறாரு. புரியுதுங்களா? இவர் முன்னாடியே பிளான் பண்ணி என்ன பண்ணிடுறாரு, அந்த ஊரில் இல்லாத போது அன்னைய டேட்டில் அவர் ஊரை விட்டு ஊர் போகிற மாதிரி ஒரு டிக்கெட் எடுத்து வச்சுட்டு கொலை பண்ணிடுறாரு. ஆனால் அந்த ஊரில் தான் அவர் இருக்கார். ரெண்டாவது கொலையும் அப்படி தான் பண்ணுறாரு. மூணாவது அந்த ஊரில் வேற ஒருத்தவன் கொலை பண்ணுறான், இவர் வீட்டில் சும்மா இருக்காரு. சரிங்களா? இவரையும் சேர்த்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க, தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்போது தூக்கு தண்டனை கொடுக்கும்பொழுது அந்த கொலை பண்ணவன் அழறான், நாளையோட என் விதி முடியுதுன்னு. இந்த ஏற்கனவே 2 கொலை பண்ணவர் அழுவல, அமைதியாக இருக்கார். அவர்கிட்ட கேட்கும்போது சொல்றார், நான் 2 முறை தப்பித்து விட்டேன் என்று நினைத்தேன், இன்று நடந்த கொலைக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இந்த கொலையை நான் செய்யவும் இல்லை, ஆனால் எனக்கு கிடைக்கக்கூடிய இந்த தண்டனை இந்த கொலையால் அல்ல, ஏற்கனவே நான் செய்த தவறுக்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு தண்டனை தருகிறது என்று நான் உணர்ந்து விட்டேன். இறைவனுடைய கணக்கில் எவனுமே மிஸ் ஆக முடியாதுன்றதை நான் இப்போ உணர்றேன். புரியுதுங்களா?
இதுதான் நான் ஜாதகத்திலையும் சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய மகானாக இருந்தாலும், நீங்கள் எவ்வளோ பெரிய, நீங்கள் எவ்வளோ சாமியாரும் கூட மாட்டுறாங்க, பார்த்துருக்கீங்களா? குறி சொல்கிறவங்க, சாமியாருங்க, எவ்வளோ எந்த துறை, எந்த A to Z எந்த துறை வேணாலும் எடுத்துங்க, ஒரு அப்பு ஒரு டவுன் இருக்கும். சரிங்களா? நம்ம போகக்கூடிய பாதை மிக நேர்மையாக மிக சரியாக இருந்தால் உங்களுக்கு எந்த தசாபுத்தியும் உங்களை டச் பண்ணாது, அப்படியே விட்டுரும். பைபாஸ் NH 44 போகிற மாதிரி போயிடலாம். இல்லை இல்லை நான் நல்லா இருக்கும்போது ரொம்ப பண்ணேன், ரொம்ப நிறைய பேருடைய மனவேதனையை சம்பாரித்தேன், நிறைய பேரை வந்து நான் வந்து துன்புறுத்தினேன் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய நல்ல காலகட்டங்கள் வந்தாலும் உங்களுக்கு ஸ்டாப் ஆகிடும். உதாரணம், ஒரு பொண்ணை வந்து கொடுக்கலாமா வேணாமான்னு ஒரு வீட்டில் வந்து விசாரிக்கிறாங்க, பக்கத்து வீட்டில். சரிங்களா? இந்த பையனுக்கு பொண்ணு கொடுக்கலாங்களாங்க அப்படின்னு வந்து விசாரிக்கிறாங்க. இது ஒரு நடந்த உண்மை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவனுக்கெல்லாம் பொண்ணு அவன் சரியில்லைங்கன்னு சொல்லிட்டார். சரியில்லைன்னு சொல்லிட்டார். அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, டைவர்ஸ் ஆயிடுச்சு. நான் என்ன சொல்கிறேன்னா, அம்பை விட்ட வேகத்தில் ரிட்டர்ன் வரும். நீங்கள் என்ன வார்த்தையை பிரயோகப்படுத்துறீங்களோ அதே வார்த்தையால் இந்த உலகத்தில் இன்னொருத்தன் உங்களுக்கு பிரயோகப்படுத்துவான். இந்த விஷயம் தெரியாத வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. ஜாதகத்தை தாண்டி நிறைய விஷயத்தை பயன்படுத்தணும், நிறைய விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். இதை தான் நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா திருமண தடை வந்து மகனுக்கோ இல்லை மகளுக்கோ இருக்கும். அவங்க ஒரு ஜோதிடரை போய் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, வீடை மாற்றுங்க ஃபர்ஸ்ட், வீடை மாற்றினாலே உங்களுக்கு அடுத்த திருமணம் நடக்கும்னுவாங்க. இந்த திருமண தடைக்கும் வீடோடைய vastu சாஸ்திரக்கும் ஏதாவது சம்பந்தம்?
100% சம்மந்தம் இருக்குது. 100% vastu சம்மந்தம் இருக்குது. இங்கே vastu என்பது சாதாரண விஷயம் இல்லை, அது ஒரு மிகப்பெரிய ஒரு சயின்ஸு. அதை பற்றி பேச போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாள் ஃபுல்லாக கூட பேச முடியும். வீட்டுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் உண்டு. இது 4 சவர் கிடையாது, அதுக்கு உணர்வு இருக்குது, உயிர் இருக்குது. வீட்டை மாத்தினா கல்யாணம் ஆகும். ஒரு ஜன்னல் வச்சாலே கல்யாணம் ஆகும்னு சொல்கிறேன். ஒரே ஒரு ட்ரில் பிட்டில் ஓட்டை போட்டெல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்கும். புரியுதுங்களா?
ஓகே சார். இப்போ செங்கல் சிமெண்ட் எல்லாம் வச்சு வீடு கட்டினது போய் இப்போ வந்து கண்டெய்னர் ஹவுஸ், வுட் ஹவுஸ் அப்படின்னு புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
பாருங்களேன், ஒரே விஷயம் தான். vastu என்பது உங்களுடைய உடம்பு. சரிங்களா? கழுத்துக்கு கீழே விட்டுருங்க, கழுத்துக்கு மேலே வந்துருங்க. கண், காது, மூக்கு, வாய், இது எல்லாமே பிராணன் உள்ளே போய் வெளியே வராது, காற்று உள்ளே போய் வெளியே வரக்கூடிய துவாரங்கள். இதை தான் நம்ம ஜன்னல்னு சொல்கிறோம். இப்போ ஒரு வீட்டில் கிழக்கில் ஜன்னலே இல்லைன்னா உங்களுக்கு கண்ணே இல்லை, கண்ணை ரெண்டுத்தையும் மூடிட்டீங்கன்னு அர்த்தம். அப்போ கண்ணு இல்லாதவங்கள யாருன்னா நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. காசை கொடுத்தா தடவி பார்ப்பாங்க. புரியுதுங்களா? இப்போது உங்கள் ரெண்டு கண்ணுமே இல்லை, உங்கள் முகத்தில் மூக்கு இருக்குது, வாய் இருக்குது, காது இருக்குது, கண்ணு மட்டும் இல்லை. அப்போ உங்களுக்கு மூளை அதிகமாக வேலை செய்யும், பிரெயின் பவர் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்? உங்களுடைய கண் இல்லைன்றதுனால உங்களுடைய சிந்தனை எல்லாம் உங்கள் மூளையில் போய் பதிவாகும். அப்போது கிழக்கில் ஜன்னலே இல்லை, ஒரு வீட்டில் கிழக்கில் ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு, ஜன்னலே இல்லை அப்படின்னா அது குருடன், கண் இருந்தும் பயன்படுத்தாத ஒரு மனிதன் வாழ்கின்ற ஊர். அந்த வீட்டில் என்ன நடக்கும்? அப்போது கண்ணு நீங்கள் யாருன்னா நம்புவீங்களா?
யாரையும் நம்ப மாட்டீங்க. ஏன்? உங்களுக்கு கண்ணு இல்லை. அப்போ கிழக்கில் ஜன்னல் இல்லாத வீட்டில் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் யாரையும் நம்ப மாட்டார், சந்தேக பிறவியாக இருப்பார். முதல் விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, கிழக்கில் ஃபுல்லாக மூடிடுச்சு அப்படின்னா அங்கே ஆண்களுடைய உயிருக்கு ஆபத்து அப்படி என்பது கணக்கில் கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய சயின்ஸ் மேடம், இது மிகப்பெரிய சயின்ஸ். இப்போது பென்சிலில் எழுதிடுறீங்க, லப்பர் எடுத்து அழிச்சிடுறீங்க, கரெக்டாக? இப்போது கிழக்கில் சூரியனுடைய வெளிச்சம் உள்ளே வரலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன எப்படி என்ன மாதிரி கேரக்டரில் இருப்பீங்க அப்படின்னா யார் என்ன செஞ்சாலும் மறக்க மாட்டீங்க. ஏன்னா சூரியன் உள்ளே வரலன்னா பழைய பதிவுகள் அலையாது. சூரியன் வெளிச்சம் வீட்டு உள்ள வரலன்னா பழைய பதிவுகள் அலையாது. அப்போது நீங்கள் எல்கேஜியில் படித்ததுலேருந்து இன்ன வரைக்கும் உங்கள் கூட பழகினவங்க யார் யாரெல்லாம் உங்களுக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்கன்றதை ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதை பழைய நினைவுகளை நினைத்து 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 அடுத்து என்ன செய்ய வேணும்ன்றது கோட்டை விட்டுருவீங்க. அப்போ கிழக்கில் ஜன்னல் இல்லாத வீட்டில் ஒருத்தர் குடியிருந்தால் அவர் வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்படும். ஏன் பாதிக்கப்படும்? பழைய நினைவுகளே சிந்திப்பதால். அப்போ கிழக்கு யார் வீட்டெல்லாம் மூடி இருக்கும்னா கவிதை எழுதுறவங்க, பாட்டு எழுதுறவங்கெல்லாம் சிந்தனை அதிகமாகும். எப்படி சிந்தனை அதிகமாகும்? கிழக்குல ஜன்னல் இல்லை, அப்போ என்னாச்சு? அவங்க கண்ணு மூடிட்டாங்கன்னு அர்த்தம் ப்ராக்டிக்கலா. அப்போ மூளைக்கு பிரெயின் அதிகமாக பவர் போகுது. நீங்கள் எடுத்துக்கங்க, எத்தனை கவிதர்கள், கவிதை எழுதுனவங்க, பாட்டு பாடுறவங்க, சிங்கிங்கில் இருக்கவங்க, சரிங்களா, இவங்கெல்லாம் கலைத்துறையில் தேர்ந்தவங்களாம் எடுத்துங்க, கிழக்கு சைடு மூடி இருக்கும். இதெல்லாம் நிறைய கணக்கு இருக்கு மேடம். vastu வந்து நம்ம என்னமோ நினச்சிட்டு இருக்கோம், அப்படி கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு வாஸ்துவை வைத்து ஒரு வாழ்க்கையை மாற்ற முடியுமானா நிச்சயமாக மாற்ற முடியும்.
இப்போ எந்த ராசி அமைப்புகள் கொண்டவங்க எந்த துறையில போனா சக்சஸ் ஆகலாம் அப்படின்ட்டு ஜோதிடத்துல சொல்ல முடியுங்களா?
ஒரே ஒரு சந்திரனை வச்சு கல்யாணம் கேட்பீங்க, தொழில் கேட்பீங்க, வெளிநாடு கேட்பீங்க, ராசி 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 9 கிரகத்துல அதுவும் ஒரு கிரகம், அவ்வளவுதான். சந்திரன் ஒரு கிரகம். சந்திரனை வச்சு மட்டுமே எப்படி எல்லாத்தையும் தீர்மானிக்க முடியும்? அப்ப சனியோடைய வேலை என்ன? தொழில்காரகன். லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியுடைய வேலை என்ன? லக்னத்துக்கு 10ஆம் இடம் என்னது? இவ்வளோ வேலை இருக்கு. நீங்க சந்திரனை வைத்து முதல்ல ஒரு விஷயம், என் ராசிக்கு என்ன தொழில், என் ராசிக்கு என்ன கலரு, இது முதல்ல தவறு மேடம். 9 கிரகம் இருக்கு, அதில் சந்திரன் மட்டும் வச்சுக்கிட்டு பார்க்கக்கூடாது, அது ஒரு தவறு அப்படி நம்ம சொல்றது கிடையாது. ராசிக்கு முதல் முக்கியம் கொடுத்து தொழிலெல்லாம் நம்ம சூஸ் பண்ண முடியாது, சான்ஸே இல்லை.
ஓகே, அப்ப லக்ன அமைப்புகளை வச்சு தொழில் எந்த துறைக்கு போனா வெற்றி அடைய
போகலாம் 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 போகலாம். இப்போ 10 ஒரு 12 லக்னம் இருக்கு, சரிங்களா? இதுல ஒரு 2 லக்னம், 10 லக்னத்தை எடுத்துப்போம், 2 லக்னத்தை விட்டுருவோம். ஒவ்வொரு லக்னத்துக்கும் 10ஆம் இடம் எங்க போய் பிளேஸ் ஆயிருக்காருன்றதை பார்க்கணும், தெளிவா பார்க்கணும். அதை பார்த்து தான் நம்ம ஒரு முடிவே எடுக்க முடியும். இப்போ மேஷ லக்னம்னா 10ஆம் இடம் யாருன்னா சனி பகவான், மகர லக்னம். அங்க வந்து சனி பகவான் எப்படி பிளேஸ் ஆயிருக்காருன்னு பார்க்கணும். அது ஏஎல்பியில போகும்போது தொழிலுடைய மாற்றங்களை குறிக்கும். ஏஎல்பி 10 வருஷம் லக்னம் மாறும்போது இவங்களுடைய வேலை அடுத்து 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 எப்படி இருக்குன்னு குறிக்கும். பொதுவாக ஜென்ம லக்னத்தை பார்க்கும்போது அவங்களுடைய தொழிலை காட்டும், அதோடைய சூழ்நிலையை காட்டும் போது ஏஎல்பி லக்னம் காட்டும். ஒரு எப்பவுமே மக்கள் நிறைய பேர் விழுந்து போகிறது. இப்போ என்னுடைய கிளைண்ட் ஒருத்தவங்க வீடியோ பார்த்துட்டு படிக்கட்டு இடிச்சிருக்காங்க வாஸ்துக்கு. இடிச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்க, மறுபடியும் வடகிழக்கில் படிக்கட்டை கட்டாங்க. மிகப்பெரிய தவறு செஞ்சுட்டாங்க. அதனால தான் நிறைய விஷயத்த நம்ம ரொம்ப இவ்வளோ தெளிவாக சொல்கிறோம். தெளிவாக சொல்லியும் ஒரு சில பேர் அதை சரியாக உள்வாங்கணும். ஒரு வீடியோவை 2 வாட்டி 3 வாட்டி கேட்கணும், ஃபுல்லாக எண்ட் ஆகிற வரைக்கும் கேட்கணும். இவங்களுக்கு தேவையான நியூஸ் கேட்ட உடனே ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த வேலையை போய் செய்யறது. அதுக்கு பின்னாடி நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருப்போம். அதான் ஒரு வீடியோவை பார்க்குறாங்கன்னா ஃபுல்லாக பார்த்தா தான் அந்த கண்டென்ட்டோடைய வேல்யூ என்னன்னு புரியும். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு படிக்கட்டை இடிச்சுட்டு தப்பான இடத்துல படிக்கட்டு கட்டிட்டு நம்ம கிட்ட வராங்க. சார் உங்கள் வீடியோ பார்த்தேன், மறுபடியும் அவங்களை ஃபுல்லாக பார்க்க வச்சா ஐயோ ஆமாம் சார் தப்பு சார், நாங்கள் பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு அந்த வீட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டோம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நம்ம லக்னம்னு சொல்லுவோம், 10ஆம் இடம் சொல்லுவோம். இந்த மாதிரி லக்னத்துக்கு இந்த தொழில் அமையும் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களும் டிசைட் பண்ணிப்பாங்க, அப்போ நம்ம தொழில் இதுதான் அப்படின்னு. எப்பவுமே ஒரு விஷயங்கள் பூரணம் முழுமையடையணும்னா முதல்ல உள்வாங்கணும். இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, இந்த கேள்வி நான் உள்வாங்கினா தான் நான் பதிலே சொல்ல முடியும். நீங்கள் இதுதான் கேட்பீங்க, நானே ஒரு அசம்ஷனில் நானே நினச்சிக்கிறேன்னா அது ஓவர் அட்வான்டேஜ், ஓவர் வந்து டேலண்ட்டு, ஓவர் கான்ஃபிடென்ட். என்றைக்குமே ஓவர் கான்ஃபிடென்ட்டு தோற்றுரும், நிச்சயமாக தோற்றுரும். மக்கள் என்ன பண்ணணும், முதல் ஒரு விஷயத்தை உள்வாங்கணும். உங்களுடைய லக்னம் என்ன, 10ஆம் இடம் யார், 10ஆம் இடத்தை யார் பார்க்குறா, 10ஆம் இடத்துக்கு வீடு கொடுத்தவர் எப்படி இருக்காரு, இதெல்லாம் வைத்து உங்களுடைய தசாபுத்தி என்ன, 10ஆம் இடத்துக்கும் உங்கள் தசாபுத்திக்கும் சம்பந்தம் இருக்கா, அது எப்படி இருக்கு, நிலவரம் எப்படி இருக்கு, இதெல்லாம் பார்க்காம ஒரு முடிவு செய்யக்கூடாது என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில். இப்போ ஒன்றுமே இல்லை, பொதுவாகவே விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்பவுமே தொழிலில் ஒரு அப்பு டவுன் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு வருஷம் நல்லா இருப்பாங்க, ஒரு வருஷம் டவுன் ஆவாங்க, ஒரு வருஷம் ரொம்ப பீக்கில் போவாங்க. மேஷ லக்னத்தில் ஒருத்தர் பிறந்து விட்டால் தொழில் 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 தான். ஆனால் அவர் எப்போ சோம்பேறி ஆகிறாரோ அப்போ அவர் லைஃப்ல க்ளோஸ், டோட்டல் க்ளோஸ் ஆகிடும். இப்படி ஒரு சில லக்னங்களுக்கு கணக்கு இருக்கு. கடக லக்னத்தில் ஒருத்தர் பிறக்கிறாரு. கடக லக்னத்தில் பிறந்தவங்க என்றைக்குமே வேலைக்கு தான் முதல் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க எப்பவுமே சொகுசுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்க எப்பவுமே கோவில் கோயிலாக சுற்றுவாங்க. இப்படிலாம் கணக்கு இருக்கு. ஆனால் யார் ஒரு எப்பவுமே கர்மமே கண்ணா இருக்கணும். நம்ம எதுக்காக பிறந்திருக்கிறோம், என்ன காரணத்துக்காக பிறந்திருக்கிறோம்? இந்த பிறவியிலே மனிதன் வந்து அடுத்த பிறவியில மனிதனா பிறக்கக்கூடாது, அதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கிறோம். இப்போ அந்த முக்தி என்ற ஒரு பாதையை நோக்கி போகும்பொழுது வழியில நடக்கக்கூடிய விஷயம்தான் இந்த வேலை, கல்யாணம், குழந்தை, சொத்து, வீடு, இதெல்லாம் வழியில நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இங்கேயே நம்ம தேங்கி நின்றுடக்கூடாது. ஆற்றுல ஓடுற தண்ணி கடல்ல சேரணும். வழியில தேங்கி நின்றுச்சுன்னா அது குட்டை, எல்லாரும் யூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய பிறவி லட்சியம் எது அப்படின்னா சாகா நிலை. எவ்வளோ பேர் இப்போ வள்ளலார் சொல்லியிருக்காரு, சொல்றாரு, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. அவர் கடை வச்சா யாரும் வந்து பொருளை வாங்கலன்னு அர்த்தம் கிடையாது. எவ்வளோ விஷயத்த நான் சொல்லியிருக்கிறேன், ஆள் இல்லை.
கொள்கைகளை எழுத்துக்க ஆள் இல்லை.
வாடிய பெயரை கண்ட போதெல்லாம் வாடினேன், மனுஷன் செத்து செத்து மடிகிறான் அப்படின்னு கவலைப்படுறார். அப்போ நம்ம வந்து நம்ம பிறந்த அச்சீவ்மெண்ட் வேற, அந்த அச்சீவ்மெண்ட் இப்போ இங்கேருந்தா டி நகர் போகணும் அப்படின்னா டி நகர் போய் சேர்ந்தால் தான் என்னுடைய அச்சீவ்மெண்ட்டு. அது வழியில் வந்து வேளச்சேரி வரும், சைதாப்பேட்டை வரும், ஆல்டா சிக்னல் வரும். இதெல்லாம் இதே மாதிரி தான் முக்தி என்ற ஒரு பாதையை நோக்கி போகும்போது கல்யாணம், திருமணம், குழந்தை, டிவோர்ஸு, சொத்து பிரச்சனை, இதெல்லாம் ஒரு நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகளையே அச்சீவ்மெண்ட்டாக நினச்சி வாழ்ந்து மனிதன் செத்து போறான்றது தான் என்னுடைய கருத்து. அச்சீவ்மெண்ட் கோலு வேற. ஆனால் இவங்க நினைக்கிற அச்சீவ்மெண்ட் என்ன? சொந்த வீடு, நல்ல வேலை, நல்ல பசங்க கிடையாது. அச்சீவ்மெண்ட்டுக்கு போகக்கூடிய வழியில இருக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் அந்த கல்யாணம், சொத்து என்பதை ஒரு மனிதன் உணர்ந்து விட்டால் நம்ம சொல்லக்கூடிய தொழிலை அவங்க ஏற்றுப்பாங்க. ஒருத்தவங்க ஐஏஎஸ் ஆகணுன்றாங்க, உங்களுடைய லக்னத்துக்கு அமைப்பு இல்லைன்னு சொன்னால் விட்டுடணும். ஐஏஎஸ் தான் ஆவேன் அப்படின்னா ஓகே, அது அவங்களுடைய முயற்சி, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ அதனால வேலை என்பது எப்பவுமே உங்களுடைய லக்னத்துக்கு 10ஆம் இடம் தான் தீர்மானிக்கும். சந்திரன் தீர்மானிப்பதற்கு வேலையே கிடையாது. இதுதான் உண்மையான விஷயம். இதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு துலாம் லக்னத்தை ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா 10ஆம் இடம் சந்திரன், அவர் தீர்மானிப்பார். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்ல முடியும். துலாம் லக்னத்துக்கு 10ஆம் இடம் சந்திரன். அந்த சந்திரனுடைய நிலைப்பாடை வைத்து நம்ம சொல்லிடலாம், இவங்களுக்கு கடல் தாண்டி வேலை கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் எல்லாருக்குமே ராசியை பார்த்து வேலையை சூஸ் பண்ண முடியாது. அப்படி சூஸ் பண்ண தப்பாயிடும். இதுதான் உண்மையான விஷயம், ஃபேக்டே தான்.
இப்போ ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு வீடை கட்டுவாங்க. ஆனால் அந்த வீடை வந்து கட்டுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து மரணிக்க கூட நேருது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இறந்த நம்ம மரியாதைக்குரிய vijayakanth சாரும் இந்த எதிர்நீச்சல் புகழ் மாரிமுத்து சார் அவர்களும் வந்து ஒரு வீடு கட்டிட்டு இருந்தாங்க. திறப்பு விழா பண்ணுறதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாங்க. ஸோ அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க அந்த வீட்டில் வந்து குடியேற போகணுன்னா அவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும், இதுக்கான காரணம் என்ன?
அந்த வீட்டுக்கு தேவையான விஷயத்தை அதை முன்னாடியே எடுத்துக்கிச்சு. இதுக்கப்புறம் என்ன பரிகாரம்? நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான்.
அவங்க உயிர் போனதே அந்த வீட்டுக்கான பலி அப்படின்றாங்க.
ஆமாம், நான் தான் முன்னாடி சொல்ல, ஒரு பிரபஞ்சம் ஒரு விஷயத்தை கொடுத்துன்னா ஒரு விஷயத்தை எடுக்கும். அந்த வீட்டில் வடகிழக்கு பாதிப்பு இருக்கும், அதனால இறந்துட்டாங்க. இப்போ எதிர்நீச்சல்ல மாரிமுத்து ஜோதிடர்களை எதிர்த்து பேசினார். ஜோதிடர்கள் என்பவர்கள் குருகள். குரு அவர் எதிர்த்து பேசும்போதே நம்ம என்ன நினைக்கிறோம்? வடகிழக்கு பாதிக்கப்பட்டவர்னு நினைக்கிறோம். இப்போ வடகிழக்கு பாதிப்புனா உயிர் பாதிப்பு. முன்னாடி சொன்ன மாதிரி தான், கண் மூடி இருந்தால் உயிருக்கு பாதிப்புன்னு. ஸோ அதனால வடகிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். vastu ரிலேட்டடாக ஒரு குறை இல்லாமல் ஒரு மனிதன் இறக்க முடியாத வாய்ப்பே கிடையாது. அவங்க ரெண்டு பேருடைய வீடும் எனக்கு தெரியாது. ஆனால் நான் இப்போ என்னுடைய கணிப்பில் சொல்கிறேன், அவங்க ரெண்டு பேர் வீடுமே வடகிழக்கு பாதிச்சிருக்கும். வடகிழக்கில் கார் பார்க்கிங்கோ, லிஃப்ட்டோ, படிக்கட்டோ, இல்லை சிட் அவுட்டோ ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்க. போடாமல் இந்த பாதிப்பு நடக்காது.
எங்களோட பல கேள்விகளுக்கு ரொம்பவே பொறுமையாக உங்களோட நேரம் ஒதுக்கி பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்க.